கும்பாபிஷேகத்தை கொடுத்திருக்கேன் ஆண்டவர் ஆண்டு சொன்னார். அல்லேலூயா. ஆமா சோதரி, நீ ஓடிக்கிட்டே இருப்ப, நீ அநேகரை என்ன செய்வ, கர்த்தருக்குள் நடத்துவ, அநேக சபைகளை தட்டி எழுப்புவாய். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. தேவன் என்னை அப்படி நடத்தி ஆண்டவராகிய தேவன் ஒன்றுக்கும் உதவாதவனை, குடும்பத்தினால் ஒதுக்கப்பட்டவனை, தள்ளப்பட்டவனை, அல்லேலூயா. எங்க அப்பா என்ன சபித்தார், எம்மா சபித்தார். சாவதுக்கு முந்தின அடுத்த நாள் நான் காலையில் அஞ்சு மணிக்கு போனால் ராத்திரி சினிமாலாம் பார்த்துட்டு மூணு ஷோ தொடர்ந்து பார்ப்பேன். பிரபு ரசிகர். ஆமாம், அதான் சங்கிலி படத்தில் அவனை போல கொண்ட வளர்க்கணும். சங்கிலி படத்தை பார்த்தா கொண்ட வளர்க்க ஆரம்பித்தேன். உண்மை சொல்லிடணும்ல. பிரபு ரசிகன், பிரபு எனக்கு தோஸ்து, குஷ்பு. ஆமாம், படம் ஷூட்டிங்கு வந்தால் என்னை போன் அடிச்சிருவாங்க. ஆசிரியர் வந்துட்டேன், பிரபு அடிப்பார். நேரம் அங்கேருந்து போவோம் இம்ம அங்கே ஹோட்டலுக்கு, தமிழ்நாடு ஹோட்டல் திருச்செந்தூருக்கு. அங்கே போய் அவரோட கூட பேசுவேன். இங்கேருந்து அல்வா அவருக்கு பிடிக்கும், திருநெல்வேலி அல்வா, குஷ்பு, பிரபு, ஆமாம் டைரக்டர் பி வாசு, எனக்கு சண்டு மாஸ்டர், அந்த டான்ஸ் ஆடுவாள், அவர் பேர் நல்ல என்ன வரலட்சுமியா என்னது. இவங்களாம் நாங்கள் குறிப்பாக அப்படி சேரில் உட்காந்துருப்போம். உட்காந்து எல்லாத்துக்கும் அல்வா, நான் பிரபுக்கு வாயில் ஊட்டுவேன். அல்லேலூயா சொல்லுங்க. அவ்வளவு எனக்கு அவருக்கு தோஸ்து. அவர் சொன்னார், ஒரு படத்தில் ஒரு சண்டுக்கு வாயேன், என் கூட சண்டை போடேன் அப்படின்னு சொன்னார். உன்னை பெரிய ஆளாக்குறேன், உன்னை காட்டுதேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் வந்து திரையில காட்டணும்னு எங்கள் ஐயா தூக்கு போட்டு செத்துருவார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமாம், திருச்செந்தூரில் ஒரு படம் சண்டு, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சண்டை நடக்கு. யோ உள்ள வாப்பா ஆசிரியர், உள்ள வந்து என்ன செய், உன் உடம்பு தான் நல்லா இருக்கு, இரும்பு கணக்க வச்சிருக்கிற, நல்லா கை ஜஸ்ட்லாம் நல்லா இருக்கு, வா வந்து சண்டை போட்டுனாரு. நான் சொன்னேன், ஐயா எங்கள் அப்பா செத்தே போயிடுவாரு, அல்லேலூயா, இங்கே வந்துட்டே நினைச்சாலே செத்து போயிடுவாரு, அல்லேலூயா என்று சொல்லி அவ்வளவு துரோகியாய் துன்மார்க்கனாய் இருந்த என்னை என் ஆண்டவராகிய தேவன் தெரிந்தெடுத்து, அல்லேலூயா, என்னை நம்பி, என்ன நம்பி, என்ன நம்பி, அல்லேலூயா, அல்லேலூயா, இந்த பூமியில என்னுடைய ராஜ்யத்தை என் பிள்ளை கட்டும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்கம்மா. ஆமாங்க, நம்மளை நம்பி இருக்கிறாருங்க. போதகர்லாம் நினைச்சுக்காங்க நம்ம மேல ஒரு நம்பிக்கை இருக்கு ஆண்டவருக்கு. அவர் யாரை நம்பல, நம்மளை நம்பி இருக்கிறார். எம்மா எம்மா ஊழியம் இருக்கா? நல்ல தரிசனமா, சொப்பனமா, தீர்க்க தரிசனமா, வல்லமை இழந்துட்டியா? உலகத்தினால, பிள்ளையினால, புருஷனால, கடுவு கடனினால, பிரச்சனையினால தேவன் கொடுத்த வரத்தை இழந்துட்டியா? வல்லமை இழந்துட்டியா? அவர் உன்னை நம்பி கொடுத்த வரம், உனக்கு கொடுத்த கிருபை, உனக்கு கொடுத்த வல்லமை, உனக்கு கொடுத்த அபிஷேகம், தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூலோகத்தில் பிசாசுடைய ராஜ்யத்தை தள்ளி தேவனுடைய ராஜ்யத்தை உருவாக்கும்படியாய் ஆண்டவராகிய தேவன் உனக்குள்ளே அந்த அபிஷேகம், உனக்குள்ளே ரட்சிப்பு, உனக்குள்ளே வல்லமை, உனக்குள்ளே தேவ ஆவியானவர் கொடுத்து உன்னை நம்பி உனக்குள்ளே இருந்து அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இழந்து போய் இருக்கிறாயா? இழந்துட்டியா? குடும்ப சூழ்நிலையை பார்த்து சோர்ந்துட்டியா? இருக்காத. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் இன்னைக்கு என்ன அபிஷேகம் தானே கேட்டு போகணும். அல்லேலூயா சொல்லுங்க. உன்னை நம்பி தேவனுடைய ராஜ்யம் என்னை கொண்டு வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா.